ஓம் நமச்சிவாய். திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவ சிவாய நமக. நமக்கென்று எது எழுதியதோ அது கண்டிப்பாக நமக்கு நன்மையாக இருந்தால் நன்மையாகவே நடக்கும். தீமையை பற்றி நாம் பேச வேண்டாம். எது நடந்தாலும் அவனுடைய செயல், எது நடந்தாலும் அவருடைய விருப்பம் என்ற போக்கில் நாம் இருந்தால் அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். தலை கீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்துதானே தீரும். அதனால் சிவ சிவ என்ற மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டே ஜபித்து கொண்டே இருந்தால் எல்லாவற்றையும் அந்த ஈசனை பார்த்து கொள்வார். தர்மத்தை செய்யாமலும் சத்தியத்தை பேசாமலும் தனக்குள் இருக்கும் ஆன்மாவை உணர முடியாது. மனித மனதை பொறுத்தவரை அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய ஒன்று ஆன்மா விடுதலை அடைவதுதான். அதுதான் ஞானம். இந்த உலகத்தில் அனைவருமே துன்பப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் ஏதாவது ஒரு வகையில். அதற்கு அனைவரும் ஞானம் அடையாமல் இருப்பதே காரணம். அனைத்து விதமான அறியாமையையும் நீக்கிக் கொள்வதே ஞானம். ஞானத்தை அடையாமல் எதை கற்றும் அதனால் எந்தவித பயனும் கிடையாது. தற்காலிக வாழ்வுக்கு வேண்டுமானால் பலவற்றை கற்றுக்கொள்ளலாம், வாழலாம். ஆனால் இது நிலையற்ற வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நிலையான வாழ்க்கை என்பது ஒரு மனிதன் மெய்ஞானத்தை அடைவதே. அதற்காக உண்மையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சத்தியத்தை பேச வேண்டும். தர்மத்தை செய்ய வேண்டும். இறைவனை தன்னுள் நாட வேண்டும். புறப்பற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அகத்தை பற்றி வாழ வேண்டும். அதுவே துன்பமற்ற தன்மையில் ஞானத்தை நமக்கு திருப்பி தரும். கவலையே படாதே. உனக்கு நல்லது நடக்க சிவ சிவ என்ற மந்திரத்தை நீ ஜபித்துக் கொண்டே இரு. ஒரு முறையாவது, மாதத்திற்கு ஒரு முறையாவது என்னை வந்து பார்த்துவிட்டு போ. யார் உன்னை தாழ்த்தினாலும் அந்த இடத்தில் நீ வாழ கற்றுக்கொள். உனக்கு துணையாக எப்போதுமே உன்னுடைய அப்பா ஈசன் நான் இருக்கிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது என்ற நம்பிக்கையோடு எல்லாவற்றையுமே செய். உனக்கு எல்லாமே நானா என்று நம்ப வேண்டும். நான் தான் என்று நம்ப வேண்டும். நானே உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று நம்பி எல்லாவற்றையுமே செய். நல்லது உனக்கு நடக்கும். நம் மனிதராக பிறந்த அனைவருக்குமே சுதந்திரம் இருக்கிறது. சுதந்திரம் என்றால் என்ன? ஒரு மனிதர் தன் இஷ்டப்படி இருப்பதும், எவருடைய கேள்விக்கும் விளக்கம் அளிக்கக்கூடாது என்பதும், தன் இஷ்டப்படி பேசுவதும், மற்றவர்களின் உணர்வுகளை கேலியாக நகைப்பதும், இதை சில மனிதர்கள் சுதந்திரம் என்று நினைக்கிறார்கள். உண்மையான சுதந்திரம் என்றால் ஒரு ஆன்மா இந்த உலகில் உயிர் வாழ நிறைய விஷயங்கள் தேவையாக இருக்கிறது. அதில் வாழும் முறை என்பது மிக முக்கியமான விஷயம். ஆன்மாவுக்கு எல்லா பக்குவங்களும் இருக்கும். ஆனால் மனித உடலில் இருக்கும் ஆன்மா வெளியில் தன்னை உணர்ந்து காட்ட மிக அதிகமான பக்குவம் தேவை.
அதற்கு சுதந்திரமான முறை மட்டுமே பக்குவத்தை போதிக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். அதை நிறைவேற்ற தனியாக பயணிக்க நேரம், தருணம், சுதந்திரம் என்ற சிறகுகள் இருந்தால் மட்டுமே நம்மால் பயணிக்க முடியும். ஒரு குழந்தையாய் ஒரு ஆன்மா இருக்கும்போது அது எழுந்து நடக்க பயிலும் போது பெற்றோர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அந்த குழந்தை தன் கால்களால் முயன்று நடக்கும். அப்போது குழந்தை நடக்கட்டும் என்ற சுதந்திரத்தை கொடுப்பார்கள். அப்போது தன்னால் முயன்று எழுந்து நடக்க முடியும் என்ற எண்ணத்தில் நாளடைவில் அது இன்னும் அதிகமாக வேண்டும் என்று எண்ணுவார்கள். இதை வாங்கி தருகிறேன், அதை வாங்கி தருகிறேன் என்று கூறுவதைக் காட்டிலும் உன் சொந்த கால்களில் நின்று நிறைவேற்று என்று சொல்லுங்கள். உனக்கான சுதந்திரமாகவும் உனக்கான வழிகாட்டியாகவும் வருவேன் என்று எடுத்துக்காட்டாய் விளங்கும் தருணம் அது. அந்த ஆன்மா தன் சிறகுகள் மூலம் பறந்து தனக்கென்று உருவாகும் வழிகளை பார்க்கும். அப்போது நிறைய சஞ்சலங்களும் எதிர்மறை எண்ணங்களும் தோன்றும். அப்போது கலங்கரை விளக்கமாயிருக்க சில பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் உங்களுக்கு வழிகாட்டுதல் வேண்டும். அப்படி ஒரு சமயத்தில் நீ என்னை சந்தித்தாய். ஆனால் நான் உன்னை சந்தித்து பல ஜென்மங்களாக உனக்கான தருணம் வரும் வரை உன்னிடத்தில் நான் அமைதியாக இருந்தேன். உனக்கே தெரியாமல் உனக்கென்ற ஒரு நேரமும் வந்தது. என் உயிர் குழந்தையாய் என்றுமே நீ இருந்து கொண்டு இருக்கிறாய். நீ படகில் பயணிக்கும் கடலில் என் பாதுகாப்புடன் செல்கிறாய். உனக்கென்ற சுதந்திரம், உனக்கான கனவு, அதில் உன்னை நேர்மறை சாயலில் பிரதிபலிக்கச் செய்வேன். வெற்றி என்ற ராஜ சிம்மாசனத்தில் உன் சிறகுகளை உடைத்தவர்கள் முன்னிலையில் உயர்ந்து நீ நிற்பாய். இது என்னுடைய சத்திய வாக்கு. நான் உன்னை சோதித்து பார்த்தேன். உன்னுடைய அன்பை சோதித்து பார்த்தேன். உன் பக்தியை சோதித்து பார்த்தேன். உன்னுடைய நம்பிக்கையை சோதித்து பார்த்தேன். உன்னுடைய பலம் எது, பலவீனம் எது என்ற விசுவாசத்தையும் நான் சோதித்து பார்த்தேன். உன் அன்பின் ஆழத்தை நான் புரிந்து கொண்டேன். உன் பக்தியின் தூய்மையை நான் புரிந்து கொண்டேன். உன்னுடைய பலம் மற்றும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதையும் நான் அறிந்து கொண்டேன். எதற்குமே அஞ்சாதே, உன்னோடு நான் இருக்கிறேன். எல்லாமே நலம் பெறும். நமக்கென்று எது எழுதியதோ அது கண்டிப்பாக நமக்கு நன்மையாக இருந்தால் நன்மையாகவே நடக்கும். தீமையை பற்றி நாம் பேச வேண்டாம். எது நடந்தாலும் அவனுடைய செயல், எது நடந்தாலும் அவருடைய விருப்பம் என்ற போக்கில் நாம் இருந்தால் அவரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். தலை கீழாக நின்றாலும் தலையில் எழுதியது நடந்துதானே தீரும். அதனால் சிவ சிவ என்ற மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டே ஜபித்து கொண்டே இருந்தால் எல்லாவற்றையும் அந்த ஈசனை பார்த்து கொள்வார். தர்மத்தை செய்யாமலும் சத்தியத்தை பேசாமலும் தனக்குள் இருக்கும் ஆன்மாவை உணர முடியாது.
மனித மனதை பொறுத்தவரை அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெறக்கூடிய ஒன்று ஆன்மா விடுதலை அடைவதுதான். அதுதான் ஞானம். இந்த உலகத்தில் அனைவருமே துன்பப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் ஏதாவது ஒரு வகையில். அதற்கு அனைவரும் ஞானம் அடையாமல் இருப்பதே காரணம். அனைத்து விதமான அறியாமையையும் நீக்கிக் கொள்வதே ஞானம். ஞானத்தை அடையாமல் எதை கற்றும் அதனால் எந்தவித பயனும் கிடையாது. தற்காலிக வாழ்வுக்கு வேண்டுமானால் பலவற்றை கற்றுக்கொள்ளலாம், வாழலாம். ஆனால் இது நிலையற்ற வாழ்க்கை என்பதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நிலையான வாழ்க்கை என்பது ஒரு மனிதன் மெய்ஞானத்தை அடைவதே. அதற்காக உண்மையாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். சத்தியத்தை பேச வேண்டும். தர்மத்தை செய்ய வேண்டும். இறைவனை தன்னுள் நாட வேண்டும். புறப்பற்றுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அகத்தை பற்றி வாழ வேண்டும். அதுவே துன்பமற்ற தன்மையில் ஞானத்தை நமக்கு திருப்பி தரும். கவலையே படாதே. உனக்கு நல்லது நடக்க சிவ சிவ என்ற மந்திரத்தை நீ ஜபித்துக் கொண்டே இரு. ஒரு முறையாவது, மாதத்திற்கு ஒரு முறையாவது என்னை வந்து பார்த்துவிட்டு போ. யார் உன்னை தாழ்த்தினாலும் அந்த இடத்தில் நீ வாழ கற்றுக்கொள். உனக்கு துணையாக எப்போதுமே உன்னுடைய அப்பா ஈசன் நான் இருக்கிறேன். என்னை மீறி எதுவும் நடக்காது என்ற நம்பிக்கையோடு எல்லாவற்றையுமே செய். உனக்கு எல்லாமே நானா என்று நம்ப வேண்டும். நான் தான் என்று நம்ப வேண்டும். நானே உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று நம்பி எல்லாவற்றையுமே செய். நல்லது உனக்கு நடக்கும். உன் வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. எனது அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். எனது உதவி உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும். நான் செய்யும் உதவி அற்புதங்களாக வெளிப்பட்டு கொண்டிருக்கும். உன்னை நோக்கி வரும் அனைத்துமே நிர்ணயிக்கப்பட்டது. அவற்றை தான் நாம் விதி என்போம். அப்படி இருக்கையில் ஒரு பக்கம் விதி, இன்னொரு பக்கம் முந்தைய பிறவியின் கர்ம வினை. இவை இரண்டும் தான் இன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம். இவற்றில் நீ தப்ப முடியாது. ஆனால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து இக்கட்டுகளிலிருந்தும் உன்னை நான் காப்பேன். ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்க இரண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டையிட வேண்டும். அந்த இரண்டு பேர் யார் என்றுதானே நீங்கள் கேட்கிறீர்கள்? யார் என்றுதானே யோசிக்கிறாய்? அது உன் மனமும் புத்தியும் தான். இவற்றை நீ ஜெயித்தால் நீ வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்துவிட்டாய் என்று அர்த்தம். உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து விட்டது. என் உயிரான குழந்தைக்கு என்றும் என் துணை இருக்கும். நான் சொல்வதை கொஞ்சம் நீ சிந்தித்துப்பார். செல்வத்தை விட மதிப்பு மிக்கது மகிழ்ச்சி. ஏனெனில் பணத்தை கடனாக வாங்கலாம், ஆனால் மகிழ்ச்சியை யாரிடமும் கடனாக வாங்க முடியாது. வாழ்வதற்காக வாழ்க்கையை தொலைப்பதுதான் மனிதன் வாழ்க்கை. வாழ்க்கையில் ஆனந்தம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. ஆனந்தமே வாழ்க்கையாக வேண்டுமென்றால் உன்னை நேசிப்பவரை உண்மையாக நேசி.
சம்பாதிப்பது மட்டும் வாழ்க்கை அல்ல, சம்பாதித்த பணத்தில் ஆனந்தமாக இருப்பதுதான் வாழ்க்கை என்பதை நீ உணர்ந்து கொள். வெற்றிக்கான தொடக்கத்தை முதலில் உங்களிடமிருந்து, உங்கள் மனதிலிருந்து, நம்பிக்கையிலிருந்து தொடங்குங்கள். பிறகு அந்த நம்பிக்கையே வெற்றியை நோக்கி பயணிக்க வைக்கும். விழிகளை திற, உனக்கு ஒளி கிடைக்கும். எழுந்து நடந்து பார், உனக்கு வழி கிடைக்கும். தேடிப்பார், நீ வேண்டியது எல்லாம் கிடைக்கும். முயற்சி செய்து பார், உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். பொய்யான அன்பு, பொழுதுபோக்கான பேச்சு, தேவைப்படும் போது தேடல், இதுதான் இன்றைக்கு சிலரது வாழ்க்கையாக இருக்கிறது. நீ மற்றவர்களிடம் நம்பிக்கை வைத்திருந்தால் திறந்த மனதோடு பேசு. அதற்காக எல்லாவற்றையுமே கொட்டி தீர்த்து விடாதே. இதயத்தை ஆயுதத்தால் வெல்ல முடியாது, மென்மையான அன்பால் தான் வெல்ல முடியும். நல்ல விஷயங்களை அமைதியாக செய். வேண்டுமென்றால் மற்றவர்கள் அதை சப்தம் போட்டு பேசட்டும். நல்ல எண்ணமும் மகிழ்ச்சியும் இருந்தால் யானையை கூட நூலால் கட்டி கொண்டு போவது போல எங்கும் போய் வரலாம். உன்னை நீ அறிய வேண்டுமானால் மற்றவர்களை நன்றாக ஊர்ந்து கவனி. மற்றவர்களை நீ அறிய வேண்டுமாயின் முதலில் உன்னை நீ கவனி. இதுபடி நடந்து பார், நீ மகிழ்ச்சியில் தலைகால் புரியாமல் வானத்தில் பார்ப்பாய். அதற்கு நான் பொறுப்பு. என் சொல்படி நட, உனக்கு துணையாக நான் இருப்பேன். இதை கொஞ்சம் சிந்தித்துப்பார். யார் என்ன கெடுதல் செய்தாலும் அதை அவர்களுக்கே நான் திருப்பிக் கொடுப்பேன். இதுவே சிவனின் வாக்கு. எப்பேற்பட்ட கஷ்டங்களிலிருந்து விடுபடவும், எண்ணியது எண்ணியபடி நடக்கவும் கண்கண்ட தெய்வமாய் விளங்குவது எல்லாம் வல்ல இறைவன் ஈசன்தான். ஆனந்த கண்ணீர் வருகிறது. என் வாழ்க்கைக்கு நீ ஒரு நோக்கம் கொடுத்தாய், அர்த்தம் கொடுத்தாய், பெரிய தோல்விகளை கொடுத்தாய். அதிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்று எனக்கு பாடத்தையும் கற்றுக் கொடுத்தாய், மீண்டு வரவும் வைத்தாய். என் வாழ்க்கை மூலமே என்னை கற்றுக்கொள்ள வைத்தாய். இப்போது தோல்வியில் என் மனம் சமநிலை அடைந்து விட்டது. அதுபோல் வெற்றியிலும் ஆடாமல் என் மனம் சமநிலையில் இருக்க அருள் புரிவாய். எனக்குள்ளிருந்து வழி நடத்தும் ஈசனே, இதை இறுதி வரை தொடர்வாய். நீ என் மூலமாக செய்யும் பணியால் உன் திருப்புகழை நான் அடியவர்களிடம் சேர்க்க வழி தந்தாய். உன் அடியவர்களின் அன்பான மனதில் அடியேனுக்கும் சிறு இடம் தந்தாய். நன்றி ஈசனே, மிக்க நன்றி. திருவாசகம் படிப்பதால் என்ன பயன்? அதன் மந்திர சக்தி என்ன? சிவபுராணம் என்றால் என்ன? அதை தினமும் படிப்பதால் வரும் பயன்கள் என்ன? சிவபுராணத்தின் பெருமைகள். தில்லையில் ஒரு ஆனி மாதம் ஆயில்யம் அன்று சிவபெருமான் அந்தணர் வடிவம் தாங்கி திருநீறு பூசி மாணிக்க வாசகர் தங்கியிருந்த மடத்திற்கு வந்தார். வந்தவர் மாணிக்க வாசகர் பெருமானிடம், தாங்கள் எழுதிய திருவாசகத்தை நீங்கள் ஒரு முறை சொன்னால் அப்படியே ஓலைச்சுவடுகளில் எழுதி கொள்கிறேன் என்றார். மாணிக்க வாசகர் அமர்ந்து இருந்தபடியே ஐம்பத்தி ஓரு பதிகங்கள் கொண்ட திருவாசகத்தின் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களையும் சொல்ல சொல்ல பெருமான் எழுதி கொண்டார்.
எழுதி கொண்ட திருவாசம் அடங்கிய அத்தனை ஓலைச்சுவடிகளையும் பெருமான் நாடரசா சன்னதி முன்பு வைத்துவிட்டு மறைந்துவிட்டார். மறுநாள் ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தன்று ஆலயத்திற்கு வந்த தில்லைவாழ் அந்தணர்கள் எனப்படும் தீட்சதர்கள் கூத்த பெருமான் சன்னதியில் நிறைய ஓலைச்சுவடிகளைக் கண்டு திகைத்து போயினர். ஓலைச்சுவடிகள் அத்தனையும் எடுத்து பார்த்த தீட்சிதர்கள் கடைசி ஓலையில் மாணிக்க வாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என கையொப்பமிடப்பட்டிருந்தது. மீண்டும் திகைத்து போய் பெருமான் கருணையை வியந்த அந்தணர்கள் மாணிக்க வாசகர் தங்கியிருந்த இடம் சென்று நடந்தவற்றை கூறி அவரை அழைத்து வந்தார்கள். ஓலைச்சுவடிகளில் உள்ள ஒவ்வொரு திருவாசக பாடலையும் பார்த்து கடைசியில் பெருமானது கையொப்பத்தையும் கண்டு பிரமித்தவராய், ஆம், அடியேன் சொல்ல எழுதப்பட்டதுதான் என்று சொல்லி வந்தது பெருமான்தான் என நினைத்து உள்ளம் முருகி கண்ணீர் சொரிந்தார். தீட்சதர்கள் மாணிக்க வாசகரிடம் ஓலைச்சுவடியில் உள்ள திருவாசகத்திற்கு பொருள் கூறுமாறு வேண்டினார். மாணிக்க வாசகர் மந்தகாச புன்னகையுடன் நடன கோலத்தில் இருக்கும் நடராச பெருமானை காட்டி இப்பாடல்கள் அனைத்தும் இவர்தான் பொருள் என்றார். அப்படி மாணிக்க வாசகர் கூறியதும் பெருமான் அருகே ஒரு ஒளி தோன்றியது. அதை நோக்கிய வண்ணம் உள்ளே சென்ற மாணிக்க வாசகர் சிவபெருமானிடம் இரண்டர கலந்து விட்டார். ஆக ஆனி மகம் மாணிக்க வாசகரின் குரு பூஜை நாள். நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்தில் திருவாசகத்தின் முதல் பதிகமான சிவபுராணம் தொடங்குவது. இரண்டாவது சிறப்பு, சிவபுராணத்தின் முதல் ஆறு வரிகள் வாழ்க என முடியும். மூன்றாவது சிறப்பு, அதை அடுத்த ஐந்து வரிகள் வெல்க என முடியும். ஐந்தாவது நான்காவது சிறப்பு, அடுத்த எட்டு வரிகள் போற்றி என முடியும். இவ்வாறு ஆறு ஐந்து எட்டு என அமைந்திருப்பது திருவாசகத்தின் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களை குறிக்கின்றது. சிவபுராணத்தின் முப்பத்தி இரண்டாவது வரியில் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன் என பாடியிருப்பார். இது மாணிக்க வாசகர் முப்பத்தி இரண்டு வயதில் முக்தி அடைந்ததை சூட்சமாக குறிக்கும். திருவாசகத்தின் பதினெட்டாவது வரியான அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்பது படிப்பவர் அனைவரையும் உருக்குவதாக இருக்கும். ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் தமது தாயார் உடல் நலமின்றி இருந்த கடைசி நாளில் அன்னை அருகே அமர்ந்து தொடர்ந்து திருவாசகம் படித்தார். அன்று இரவி அவரது அன்னை முக்தி அடைந்தார். காஞ்சி மகா பெரியவரிடம் குழந்தை இல்லாத ஒரு தம்பதி சென்று தங்கள் குறையை கூறினர். பெரியவர் திருவாசக புத்தகத்தை கொடுத்து ஒரு குறிப்பிட்ட பதிகத்தை தினமும் படிக்கச் சொன்னார். அவர்களுக்கு வரிசையாக ஆறு குழந்தைகள் பிறந்தன.
இறந்த வீட்டில் கட்டாயம் சிவபுராணம் படிக்க வேண்டும். புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல் மிருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் என சுவை நிறைந்த திருவாசகத்தின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் என்று வரியும் இருக்கிறது. எனவே தினமும் காலையும் மாலையும் ஒரு வேளையாவது நீங்கள் தினமும் திருவாசகம் படிக்க வேண்டும். சிவனின் அருளை பெற வேண்டும். முக்தி என்ற நிலை வேண்டுமானால் திருவாசகத்தை நீங்கள் படியுங்கள். அல்லை ஓதுவார் ஓத அதை கேட்டுக்கொண்டாக இருங்கள். உனக்கு யார் என்ன கெடுதாலும் அதை செய்தாலும் அதை அவர்களுக்கு திருப்பி கொடுப்பதுதான் சிவனின் வாக்கு. இதை நீங்கள் பின்பற்றி வாருங்கள். எல்லோருக்குமே நீங்கள் நல்லது மட்டுமே செய்யுங்கள்.